முழு காவியாக மாறி இருக்கிறார் sengottaiyan. அமித்ஷா மோடிக்கு அறிக்கையிலேயே புகழாரம். sengottaiyanuடைய ஆதரவாளர்கள் மத்தியிலேயே ஏற்படுத்தியிருக்கிறது கடுமையான அதிருப்தி. நடந்தது என்ன, இந்த காணொலி வாயிலாக முழுமையாக பார்க்கலாம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
Thiru sengottaiyan அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில பிரதானமாக பார்க்கப்படக்கூடிய முக்கியமான வரியாக இருப்பது, இன்றைய உலக தலைவர்களில் முதன்மையான தலைவராக திகழக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்களில் இரும்பு மனிதராக திகழக்கூடிய திரு அமித்ஷா அவர்கள், இருவராலும் நிறுத்தப்பட்டவர் தான் C.P. Radhakrishnan துணை குடியரசு தலைவர் தேர்தலில் என்ற அறிக்கையில சுட்டிக்காட்டியதோடு இல்லாம, பிறகு புரட்சி தலைவர் திரு எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆதரவு பெற்ற நபராக திரு C.P. Radhakrishnan கடந்த காலங்களில் இருந்திருக்காரு அப்படின்ற இந்த அறிக்கை தற்போது பேசு பொருளாக மாறி இருக்கு. அப்ப திரு sengottaiyan அவர்கள் அதிமுகவை பிளவுபடுத்துவதாக அதிமுகவுடைய நிர்வாகிகளும் அதிமுகவுடைய தலைமையும் வைத்த குற்றச்சாட்டை இந்த அறிக்கை உறுதிப்படுத்துகிறது. எதன் அடிப்படையில் அப்படின்னா, திரு அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்காக sengottaiyan ஒரு பயணத்தை மேற்கொண்டார். முதற்கட்டமாக இந்த பயணத்தின் போது ஒருபோதும் அவர் அமித்ஷாவை சந்திப்பதாகவோ அல்லது டெல்லி மேலிட தலைவர்களை சந்திப்பதாகவோ எந்த இடத்திலும் பதிவு பண்ணல. ஒரு ஆன்மீக பயணமாக, ஹரித்துவார் பயணமாக, குறிப்பாக ராமரை வழிபட போறதா சொல்லிட்டு இங்கிருந்து புறப்பட்டு போகிறார். பிறகு அடுத்த நாள் மாலை சந்திப்பு நிகழ்கிறது. அந்த சந்திப்பின் மூலமாக உறுதியாக அந்த செய்தி தமிழ்நாடு முழுவதும் பரப்பப்படுவது திரு அமித்ஷாவை sengottaiyan சந்திக்கிறார் என்று. sengottaiyan அமித்ஷாவை சந்தித்து விட்ட பிறகு தமிழ்நாடு திரும்பிய பிறகு அவர் சொன்னது, நான் திரு அமித்ஷாவை சந்தித்து பேசியது உண்மை, அருகவே திரு நிர்மலா சீதாராமனும் இருந்தார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டுடைய பல பிரச்சனைகளை பற்றி நாங்கள் பேசணும். அதையெல்லாம் தாண்டி அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பு ஏன் அவசியம் தேவை என்பதை தொடர்பாக பேசியதை தாண்டி ஒரு விவாதத்தை நாங்கள் நடத்தணும். ஒரு விவாதம் நடந்தது, அது உண்மைதான், அது மறப்பதற்கு கிடையாது அப்படின்றத திரு sengottaiyan அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆக திரு அமித்ஷாவை சந்தித்து விட்டு வந்த பிறகு sengottaiyan அவர்கள் கொடுத்த முக்கியமான இந்த அறிக்கையில, வழக்கமாக அதிமுக சார்பாக ஒரு அறிக்கை வருகிறது என்றால் அதில் முதற்கட்டமாக திரு எம்ஜிஆர் அவர்களுடைய பேரும் அதை தொடர்ந்து அம்மையார் ஜெயலலிதா அவருடைய பேரும் இடம்பெறும், அவருடைய ஆதரவு பெற்ற நபர் அப்படின்றது அறிக்கையில வரும். ஆனா இதுல அப்படியே தலைகீழாக திரு பிரதமர் அவர்களுடைய பெயரை எழுதி அதற்கு பிறகு அமித்ஷா அவர்களுடைய பெயரை புகழோடு சேர்த்து எழுதி அவருடைய ஆதரவு பெற்ற நபராக திரு C.P. Radhakrishnan இருப்பதாகவும், அதை தொடர்ந்து அம்மையார் ஜெயலலிதா, முன்னாள் முதலமைச்சராக இருந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை நிறுவியவர், இவருடைய பெயரை அடுத்தபடியாக அடுத்த வரியில எழுதியிருப்பது என்பது இந்த மேல் கீழ் என்பது திரு sengottaiyan அவர்கள் பிஜேபியுடைய கட்டுப்பாட்டில் இயங்குகிறார் என்பதை தெளிவுபடுத்துகிறது அப்படின்றது இன்றைக்கு அரசியல் ஊடகங்கள்ல பெரிதாக பார்க்கப்படுகிறது. திரு edappadi அவர்களுக்கு எதிராக sengottaiyan தூக்கிய போர்க்கொடி பத்து நாள் கெடு, அதற்கு திரு sengottaiyan உக்கு ஆதரவாக நின்ற அவருடைய ஆதரவாளர்கள் வட்டாரத்திலேயே தற்போது sengottaiyan உக்கு ஆதரவு தருவது சரிதானா? இது மிக சரியாக இருக்குமா? ஏன்னா கட்சியிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். குறிப்பாக அவர் முழுமையாக நீக்கப்படலை, கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கும் அதிமுகவில் தான் sengottaiyan இருக்கிறார். இந்த நிலையில அதிமுகவுடைய தலைமை பெயரை மேற்கோள் காட்டலாம், திரு எம்ஜிஆர் அவர்களை மேற்கோள் காட்டலாம், அம்மையார் ஜெயலலிதாவை மேற்கோள் காட்டலாம். இதையெல்லாம் தாண்டி அமித்ஷாவுடைய பெயரையும் பிரதமர் மோடியுடைய பெயரையும் sengottaiyan குறிப்பிட்டிருப்பது என்பது sengottaiyan பிஜேபியுடைய நபராக மாறிவிட்டார், காவி சாயத்தை பூசியிருக்கிறார் என்பது அரசியல் வட்டாரத்தில் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.